அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழின் தொன்மை என்ற ஒரு தலைப்புல ஓவியக்கலை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? இந்த கண்டென்ட் வந்து செவன்த்து ஓல்டு புக்கு தேர்ட் டேர்ம்ல இருக்கு. ஓகேவா? ஓவியக்கலை நம்ம நியூ புக்லையும் இருக்கு, ப்ளஸ் ஓல்டு புக்கும் பார்க்கறது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழின் தொன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாபிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதில் ஓவியக்கலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடம் ரொம்ப ரொம்ப சுலபமான ஈஸியான ஒரு பாடம். ஓகேவா? ரொம்ப குழப்பிக்க தேவையில்ல. அழகாக நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் உட்காந்து என்ன பண்ணுறீங்க, கையில் ஒரு நோட்டு ஒரு பெண்ணை வச்சுக்கிறீங்க. அழகாக நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டுகளை மட்டும் அழகாக நோட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப கதை மாதிரி வளவன்லாம் போக போகிறதில்ல. முக்கியமான பாயிண்ட், இதனுடைய வரலாறு எப்படி இருந்துச்சு, ஓவியக்கலை முன்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, மேற்கோள்கள் என்ன, அந்த ஓவியத்துக்கு வரைய பயன்படுத்தப்பட்ட சில வார்த்தைகள், அந்த ஓவிய தீட்டத்துக்கான வார்த்தைகள் என்ன, என்ன பேரு, சோழ காலத்துல ஓவியங்கள் என்னென்ன எங்க இருந்துச்சு, அதை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? சுலபமா இருக்கும், ஈஸியா இருக்கும், பார்த்து புரிஞ்சுக்கலாம். பாருங்க, ஓவியக்கலை. ஓகேவா? என்ன சொல்றாங்க பாருங்க. ஆஹ் பழங்காலத்துல ஓவியங்கள் தொன்று தொட்டு விளங்கியச்சு, விளங்கிய ஒரு முக்கியமான ஒரு கலை ஓவியக்கலை. காலப்போக்குல எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஓகேவா? வேற எதாவது இந்த கண்டென்ட். நெக்ஸ்ட், ஆஹ் இந்த பழைய பண்டைய காலத்துல தமிழர் வளர்த்த நுண்கலைகள்ல முன்னணியில் இருக்கும் ஒரு கலை தான் இந்த ஓவியக்கலை. ஓகேவா? முன்னணியில் இருக்கும் ஒரு கலையை ஓவியக்கலைன்னு சொல்றாங்க. அடுத்து பார்க்கலாமா? பழங்கால மக்கள் தம் உள்ள கருத்துக்களை வெளிப்படுத்த, ஆக்சுவலா என்னன்னா மொழி தொடங்குவதற்கு முன்பாகவே தன்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லாக கம்யூனிகேட்டா பண்றதுக்காக ஓவியங்களை வரைவாங்க. அதே தான், இதே கான்செப்ட் தான். பண்டை கால மக்கள் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக ஓவியங்கள் வரைகிறாங்க. குகைகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாறைகளிலும் கீறி இருக்கிறாங்க. கீறி தன்னுடைய எண்ணங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு ஓவிய முறை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன பாருங்களேன். ஸோ அழகா நம்ம ஃபாஸ்டா போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஏன்னா குரூப் ஃபோர் வரப்போகுது இல்லையா? நம்ம ஒவ்வொரு பாடத்தையும் சீக்கிரமா முடிச்சோம் அப்படின்னா ஈஸியா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இதுல பாருங்களேன், என்ன சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் இனக்குழுக்களாக வாழ்ந்தாங்க. அவங்க வாழும்போது ஆஹ் பாறைகளிலும் குகைகளிலும் என்ன பண்றாங்க அப்படின்னா தன் தன் மலை மலை குகையில வாழ்ந்திருக்காங்க. ஓகேவா? பண்டைய காலத்துல மக்கள் இனக்குழுக்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி வாழும்போது மலை குகைகளில ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன மாதிரி ஓவியங்கள் அப்படின்னா கோட்டோவியங்கள் சொல்றாங்க. ஓகேவா? இது நோட் பண்ணணும் நீங்க. கோட்டோவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. கோட்டோவியங்கள்னா என்ன? கோடுகளை கொண்டு வரையப்படும் ஓவியங்கள் கோட்டோவியங்கள்னு சொல்லுவாங்க. இதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? கோட்டோவியம் பத்தி நம்ம பார்ப்போம். ஓகே, அடுத்து பாருங்களேன். தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் முன்னரே ஓவியம் இருந்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த காலத்துக்கு முன்பாகவே ஓவியம் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சான்றாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாம் வரைந்த ஓவியங்களை முதலில் கண்ணெழுத்து என்று வழங்கினர். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட், நோட் பண்ணிக்கணும். ஒரு அந்த காலத்துல ஆஹ்.
வரைந்த ஓவியங்களை கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம பரிபாடல் குறுந்தொகையில எழுத்து என்பதற்கு ஓவியம் என்று ஒரு பொருள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகேவா? கேட்பாங்க. ஓகேவா? பாருங்க, பரிபாடல் குறுந்தொகையில ஓவியம் என்பதற்கு, எழுத்து என்பதற்கு ஓவியம் என்ற ஒரு பொருள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல பரிபாடல் மற்றும் குறுந்தொகையில. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, கோட்டோவியங்கள்னு சொல்லியிருக்கேன். அப்போ கோட்டோவியங்கள் என்பது நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலான அடிப்படையாகும். ஓ இந்த ஓவியம் வருவதற்கு அடிப்படையானது இந்த இந்த மூன்று கோடுகள். இந்த கோடுகளை வரைந்த பிறகு அதற்கான பேர் என்ன அப்படின்னா கோட்டோவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டோவியத்தின் மேலதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிகப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் போன்ற வண்ணங்கள் பூசப்பட்டு அழகுபடுத்தியிருப்பாங்க அப்படின்னு இந்த ஒரு கான்செப்ட்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, நடுக்கற்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் வந்து நடுக்கற்கள். ஓகேவா? நடுக்கற்கள்லாம் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும். நடுக்கற்கள்லாம் என்ன? நடுக்கற்கள் என்பது, நடுக்கற்கள் பற்றி குறிப்பிடும் ஒரு நூல் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். இங்க பாருங்க, நடுக்கல் வணக்கம் பற்றி குறிப்பிடும் ஒரு நூல் எதுனா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் காலம் என்னன்னா செகண்ட் செஞ்சுரி. ஓகேவா? இரண்டாம் நூற்றாண்டு. இந்த இரண்டாம் நூற்றாண்டுல நடுக்கல் பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நடுக்கல் எப்படி வரைவாங்க? இப்போ வந்து பாருங்க, ஆஹ் நடுக்கல் பற்றி சொல்றாங்க. நடுக்கல் என்பது போரில் வீரன் மட வீரன வீர மரணம் அடைந்த ஒரு வீரனை வந்து ஒரு பாறையில செதுக்கி வழிபடும் முறைக்கு தான் நடுக்கல் வழக்கம், நடுக்கல் வணக்கம் சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ ஒரு சிற்பி என்ன பண்றான், ஒரு பாறையில ஒரு உருவம் வரைகிறான் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணிருப்பாங்க, அவர் வந்து ஒரு ஓவியம் வரைஞ்சிருப்பார். ஒரு ரஃப்பாக ஒரு ஓவியம் வரைஞ்சி பிறகுதான் அதை செதுக்குவார். இந்த இந்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிற்பி ஓவியம் வரைந்த பிறகுதான் அந்த பாறை செதுக்குவாரு. அப்போ ஓவியம் எவ்வளவு முற்பட்டது? இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. தொல்காப்பியம் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. தொல்காப்பியத்துல நடுக்கல் பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு நடுக்கல் என்பது ஓ ஒரு சிற்பி செதுக்கும் ஒரு சிலை. சிற்பி செதுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஓவியம் வரைவார். அப்போ நடுக்கல் முறைக்கு முன்பாகவே, நடுக்கல் முறைக்கு முன்பாகவே ஓவியக்கலை என்பது சிறப்புற்று இருந்திருக்கிறது, அப்பயே வாழ்ந்திருக்கிறது இந்த ஓவியக்கலை என்பது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த கருத்தின் மூலமா. ஓகேவா? ஓகே, ரொம்ப டெப்த்தா போக தேவையில்ல, அழகா போயிட்டு இருக்கலாம். ஓகேவா? இங்க பாருங்க, இதான் நீங்க நோட் பண்ணணும். ஓகேவா? ஓவியக்கலையினுடைய வேறு பெயர்கள் அப்படி நோட் பண்ணலாமா? ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி, இதெல்லாம் ஓவியத்தினுடைய வேறு பெயர்கள். ஓகேவா? இப்போ ஓவிய கலைஞர்களுடைய பெயர்கள். சரியா? ஓவிய கலைஞர்களுடைய பெயர்கள்னா ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் கண்ணுள் வினைஞன், சித்திரகாரர், வித்தக வினைஞர், வித்தகர், கிளவி வல்லோன், கிளவி வல்லோன். இதெல்லாம் வந்து ஓவிய கலைஞருடைய பெயர். ஓகேவா? இதுல இந்த கண்ணுள் வினைஞர் சொல்லக்கூடிய இந்த சிறப்பு பெயர் என்னென்ன அப்படின்னா, ஆஹ் எழுச்சி மிகு ஓவியங்களை வரைந்து வண்ணங்கள் திட்டப்பட்ட திட்டப்படக்கூடிய ஒரு நபரை எழுதுவோரை தான் சொல்லுவாங்கன்னா, எழுச்சி மிக்க ஓவியங்களை வரைந்து வண்ணங்கள் தீட்டுபவரை தான் கண்ணுள் வினைஞர் சொல்லி சொல்லுவாங்களாம். ஓகேவா? இது நீங்க நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. இது மட்டும் இல்லாம இந்த நச்சினார்க்கினியர் என்ன பண்றாருன்னா, ஓவியத்திற்கு இலக்கியம் இலக்கணம் கூறுகிறார். அந்த கருத்து பாருங்களேன். ஓவியத்திற்கு தம் உரையில சொல்றாரு அவரு, நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர். இந்த பாயிண்ட் நோட் பண்ண நீங்க. நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் அப்படின்னு ஓவிய கலைக்கு இலக்கணம் கூறுகிறார் நச்சினார்க்கினியர். ஓகேவா? வகுத்திருக்கிறார் அப்படின்பது நீங்க நோட் பண்ணிக்கணும். இந்த இந்த quotes very very important. Next பாருங்க. ஓவிய நூலின் நுணுக்கத்தை நன்கு கற்று புலமை பெற்றவர் ஓவிய புலவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ஓவியத்துல எல்லா நுண்கலையும் அறிந்த ஒரு நபரை ஓவிய புலவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதான் இந்த விஷயம். ஓகேவா? அழகா நோட் பண்ணிட்டே வாங்க. இப்போ ஒரு ஒரு ஓவிய குழு குழுவை எப்படி அழைக்கிறாங்க? ஓவிய மாக்கள். ஓகேவா? ஒரு ஓவிய குழுனா நிறைய பேர், ஓவியர்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஒரு குழுக்கு பேரு ஓவிய மாக்கள் அப்படின்றாங்க. அப்போ ஒரு ஆண் ஓவியரை என்னவென்று அழைக்கிறார்கள் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சித்திர சித்திரங்கதன் சித்திரங்கதன். ஓகேவா? சித்திரங்கதன் சொல்றாங்க. இதே ஒரு பெண் ஓவியர் அப்படின்னா சித்திரசேனா. ஓகேவா? சித்திரசேனா. இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அழகா ஒரு நோட்ஸ் மாதிரி சின்ன சின்னதா எழுதிட்டு வந்து இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஒரு மேற்கோள் தான். பாருங்க. ஓவிய செந்நூல் உரை நூற்கிடையும் துறை போக பொற்கொரி மந்த மடந்தையாக இருந்தனள் அப்படின்றாங்க. இது சிலம்பு பற்றி குறிப்பிடுகிறது. யார் சொல்றாங்க அப்படின்னா மாதவி. ஓகேவா? ஆடல் மகள் யாரு? மாதவி குறிப்பிடுறாங்க. இது வந்து ஓவியத்தை பற்றி ஒரு குறிப்பிடும் ஒரு கருத்து. ஓகேவா? அடுத்து பாருங்க, வரைகருவி. ஒரு சின்ன ஒரு லைன் போடுறீங்க, வரைகருவி. இப்போ ஓவியம் வரைவதற்கு பயன்படும் கருவிகள். ஓகேவா? வண்ணத்தீட்டும் கோல், கோல் தூரிகை, துகிலிகை, வட்டிகை. ஓகேவா? இது மூணே மூணு தான். அப்போ குழப்பும் மரப்பலகை. இப்போ ஒரு ஓவியம் வரைஞ்சாச்சு, இதுக்கு கலர் கொடுக்க போறோம் அப்படின்னா, இப்போ கூட ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா கையில ஒரு சின்ன ஒரு பிளேட் மட்டும் வச்சிருப்பாங்க. ஆஹ் ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் பண்ணி ஒரு கலரை உருவாக்கி பூசுறதுக்கு அந்த ஒரு பலகை மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த காலத்துல அந்த பலகைக்கு பேர் என்ன அப்படின்னா வட்டிகை பலகை. ஓகேவா? வட்டிகை பலகை. இது நோட் பண்ணிங்க. அடுத்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
வரைவிடங்கள்லாம் என்ன? ஓவியங்களை வரையும் இடங்கள். அந்த காலத்துல ஓவியம் வரைவதற்கு என்று இடங்கள் இருந்திருக்கிறது. அந்த இடங்கள் பேர் என்ன பார்க்கலாமா? சித்திரக்கூடம், சித்திர மாடம். ஓகேவா? சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதொழில் அம்பலம். ஓகேவா? இது சித்திரம் வரைவதற்கென்று ஒரு இடம். இறைவன் நடனம் புரிவதற்கு ஒரு மேடை இருக்கிறது. அது பாருங்க, இறை நடனம் புரிவதற்கு சித்திர சபா அப்படின்னு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அந்த காலத்துல ஓவியங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்களேன். ஆஹ் அரசர் வாழும் அரண்மனை, அரசர் வாழும் அரண்மனை, அந்த புறங்கள், செல்வர் வாழும் வனமனைகள், மாளிகைகள், ஆடல் அரங்குகள், கோவில் மண்டபங்கள், பொது மன்றங்கள், ஆஹ் கட்டட சுவர், மேற்கூரை, தூண்கள், இந்த இடத்துலலாம் நிறைய ஓவியங்கள் வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல இருந்து நமக்கு எந்த ஒரு பாயிண்ட்டும் கிடையாது படிக்கிறதுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுல ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க பாருங்களேன். அதாவது ஆஹ் வளங்கொழித்த, அதாவது பணக்காரங்க ம- வீட்டுல, பணக்காரங்க வீட்டுல, வளம் கொழித்தனா பணக்காரங்க வீட்டுல தன்னுடைய வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா அழகிய ஓவியங்கள் வரைவாங்களாமா. இந்த இந்த கருத்து யார் சொல்றான்னு பாருங்க. உவதனைய இடனுடை வனப்பு அப்படின்னு புறநானூற்றுல குறிப்பிடுறாங்க. செல்வந்தர்கள் வீட்டுல ஆஹ் வீட்டு சுவர்கள்ல, வீட்டு கூரைகள்ல ஓவியம் வரைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தை புறநானூறு சொல்லியிருக்காங்க. வீட்டின் அழகை ஓவியத்திற்கு ஒப்ப வைத்து கலைஞர் போற்றுகின்றனர். சரியா? ஒரு வீட்டுல ஒரு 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 ஓவியம் வரைந்து அங்க வச்சு அது ஒரு அழகா பாத்துக்கிறாங்க சொல்றாங்க பாருங்க. வீட்டின் அழகை ஓவியத்திற்கு ஒப்ப வைத்து கலைஞர்கள் போற்றுகின்றனர் அப்படின்னு சொல்றதுதான் இந்த கருத்து. ஓகேவா? இது வந்து சொல்லப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம ஒரு ஓவியம் வரைந்த பிறகு அந்த ஒரு கலர் அடிக்கிறாங்க இல்லையா, பாருங்க. வெண் சுதை அப்படின்னா ஆஹ் வெள்ளை சுண்ணாம்பு. ஓகேவா? வெள்ளை சுண்ணாம்பு பூசி செஞ்சாந்து, செஞ்சாந்துன்னு சொல்லக்கூடிய அந்த கலவையை கலந்து தான் பெயிண்ட் பண்ணுவாங்க, ஓ வண்ணம் தீட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்களேன். நெக்ஸ்ட் பாருங்க. ம் திரை சீலைகள்ல, ஓகேவா, எங்கெங்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்து பார்த்தோம் அப்படின்னா மரப்பலகை, துணி சீலை, திரை சீலை, ஆஹ் ஓவியங்கள்லாம் எழுதியிருக்காங்க. இதுல இந்த ஓவிய எழினின்னு சொல்லக்கூடிய இந்த டைப்புக்கு திரை சீலை. ஓகேவா? திரை சீலையில் ஓவியம் வரைந்த ஓவியத்திற்கு ஓவிய எழினின்னு சொல்றாங்க. ஓகேவா? Notice point. Next, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது என்பது ஒரு பழமொழி. ஓகேவா? நமக்கு பழமொழி இருக்கா சிலபஸ்ல? நோட் பண்ணீங்க. இப்போ சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற ஒரு கோட்ஸ், அது ஒரு பழமொழி. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. புறநானூறு அகநானூறு கிடையாது, அது ஒரு பழமொழி. அடுத்து எந்த ஒரு வண்ணங்களும் இல்லாமல், எந்த ஒரு வண்ணங்களும் இல்லாமல் கரி துண்டுகளை மட்டும் வைத்து வரையப்படும் ஓவியங்களுக்கு புனையா ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. ஓகேவா? கரி துண்டு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, வேற எந்த கலரும் பயன்படுத்த மாட்டாங்க. அந்த ஓவியத்துக்கு புனையா ஓவியம் சொல்லி சொல்லுவாங்க. தற்காலத்துல அந்த ஓவியத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா மென்கோட்டு ஓவியம் அப்படின்றாங்க. ஓகேவா? மென்கோட்டு ஓவியம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அடுத்து சொல்றாங்க பாருங்களேன். நம்ம தெரிஞ்சிருக்கோம், அந்த காலத்துல இயற்கை பத்தி வர படம் வரைஞ்சிருப்பாங்க. இயற்கை காட்சிகள், கற்பனை காட்சிகள், சமுதாய வாழ்க்கை, இதிகாச புராணங்கள், ஓவியத்திற்கு கருப்பொருளாக, அதாவது ஓவியம் வரைவதற்கு இதெல்லாம் பயன்படுத்தி தன்னோட வாழ்க்கையை எழுதுவாங்க, கற்பனை வரக்கூடிய ஒரு உருவத்தை வரைவாங்க, இதிகாச கதை கதைகளை வரைவாங்க, புராணங்களை உன்னுடைய மாந்தர்களை வரைவாங்க. இதெல்லாம் வந்து ஓவியத்துக்கு ஒரு கருப்பொருளா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இது சொல்றாங்க பாருங்க, நெடுநல் வாடைன்னு சொல்லிட்டு இதுல ஆடு முதலான, ஓகேவா, ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் பன்னிரண்டு ராசிகளையும் கிளியரா பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும், ஓகே, பன்னிரண்டு ராசிகளையும் ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல. ஓகேவா? நெடுநல் வாடை. ஓகேவா? நெடுநல் வாடை டிஎன்பிஎஸ்சில கேட்ட கேள்வி. ஓகேவா? இப்ப சொல்றேன்னா தமிழுக்கான ஒரு மரபு எனக்கு கேக்குறாங்க. தமிழருடைய ஓவியத்திற்குரிய ஒரு மரபு என்ன அப்படின்னா, இது பாருங்களேன், ஓவியங்களில் நின்றல், இருத்தல், கிடத்தல் ஆகிய மனித இயல்புகளையும் வீரம், அமைதி, சினம், வியப்பு, உவமை முதலிய மெய்ப்பாடுகளையும் உத்தமம், மத்திமம், அதமம் அதமம், தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம் ஆகிய அளவு முறைகளையும் வலியுறுத்துவது தமிழுக்கே உரிய மரபு கேட்பாங்க. ஓகேவா? அப்போ ஓவிய கலையில தமிழருக்குரிய மரபு என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நோட் பண்ணி படிச்சா போதும், அதுதான் தமிழ் ஓவியத்துக்குரிய மரபு. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, இடைக்காலத்துல இதெல்லாம் வந்து இப்ப சொன்னது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஓவியத்துக்கு பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஓவியம் இடைக்காலத்துல ஆஹ் இடைக்காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா ரொம்ப ஆஹ் சுருங்கி விட்டது, இடைக்காலத்துல சிதைந்து மறைந்து போய் தொடங்கியதுன்னு சொல்றாங்க. யாருடைய ஆட்சி காலத்துல ஓவியக்கலை சிறப்புற்று இருந்துச்சு அப்படின்னா பல்லவர்களுடைய காலம். ஓகேவா? Notice a point. Okay, நல்லா புரிஞ்சுக்கணும். இடைக்காலத்துல, ஓகே பாருங்க, சங்க காலத்தையும் சொல்லி கொடுத்திருந்த ஓவியக்கலை சங்க காலத்துல நல்லா ஃபேமஸா இருந்துச்சான், இடைக்காலத்துல மங்கிடுச்சான். பல்லவர் காலம்தான் ஓவிய ஓவிய கலையின் எழுச்சி காலமாக அறியப்படுகிறது. புரிஞ்சுக்கணும். ஓவிய கலைக்கு புத்துயிர் ஊட்டியவர்கள் யாரு? பல்லவர்கள் தான். ஓகேவா? பார்க்கலாம்.
யார் பல்லவர்களை யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மதி பல்லவ பத்தி பார்க்க போறோம். இவர் தான் ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர் ஓவியக்கலைக்கு. இவரு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பல்லவ மன்னன். அவர் பேரு தான் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். சரியா? இவரு கலையார்வம் மிக்கவர். அது மட்டும் இல்லாம இவருடைய காட்சி காலத்துலாம் ஓவியக்கலை எழுச்சி உற்றது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு சிறந்த ஓவியனாக புகழ் பெற்றவர். அதனால இவருக்கு ஆஹ் சில கல்வெட்டுல சொல்லியிருக்காங்க, இவரை சித்திரகார புலி அப்படின்னு சொல்றாங்க. யார? முதலாம் மகேந்திரவர்மனை. அது மட்டும் இல்லாம தட்சிணா சித்திரம் என்ற ஓவிய நூலுக்கு இலக்கணம் சாரி உரை எழுதியவர். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு நூலுக்கு உரை எழுதுகிறார் என்றால் அந்த விஷயத்துல அவரு நல்லா ஒரு நல்ல ஒரு தெளிவான நபரா இருக்கணும். ரைட்டா? ஒரு புக்கு நான் எழுதுறேன் அப்படின்னா அந்த புக்கு அந்த அந்த பகுதி நான் சிறந்தவனா இருக்கணும். இப்போ ஓவிய கலையின் இருக்கக்கூடிய தட்சிண சித்திரம் என்ற ஓவிய நூலுக்கு உரை எழுதுகிறார் என்றால் அவர் அந்த ஓவிய தொழிலில் சிறப்புற்றதாக இருந்திருக்கணும். இது நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது முக்கியமான ஒரு விஷயம். இது இந்த பாயிண்ட்டை நீங்க அழகா படிக்கணும். ஓகேவா? அடுத்து சித்தன்னவாசல் பத்தி பார்த்தலாமா? சித்தன்னவாசல் ஓவியம் தமிழ் ஓவியத்தின் கருவூலம் சொல்லுவாங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் ஓவியத்தின் ஓவியக்கலையின் கருவூலம் சித்தன்னவாசல் ஓவியம். ஏன் அப்படின்னா இது பாருங்க, அதை பத்தி நம்ம கீழே பார்ப்போம். கீழே இருக்கு இந்த பாருங்களேன். அதாவது பனமலை, திருமலை, மாமல்லபுர குகை கோவில், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோயில், இதெல்லாமே பல்லவர் கால ஓவியங்கள். இந்த இதெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஓவியங்கள் இருக்கும். அதெல்லாம் பல்லவர் காலத்து ஓவியங்கள் கேட்பாங்க. ஓகேவா? மாமண்டூர் ஓவியம் எந்த காலத்தை சார்ந்தது? சேர சோழ பாண்டியர் பல்லவர்கள், பல்லவர் காலம் முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்வதி உருவம், கிர்னர், கிர்னி, கந்தர்வா, இதெல்லாம் கண்ணை கண்ணை பறிக்கும் ஒரு ஓவியமா, அழகான ஓவியங்களா பாருங்களேன், காண்போரை மயக்கும் ஓவியமா இப்ப சொன்னதெல்லாம். ஓகேவா? அடுத்து சோழ கால ஓவியம் என்ன? சோழ கால ஓவியம் திருநந்திக்கரையில் உள்ள சோழ சேரர் கால ஓவியம். ஓகேவா? சேர காலத்துல திருநந்திக்கரையில் உள்ள சேரகால ஓவியம் காண, அது ஒரு ப்ரூஃப். நெக்ஸ்ட் சித் பாருங்க, புதுக்கோட்டைக்கு அருகே இப்போ தான் பார்க்க போறோம் சித்தன்னவாசல். ஓகேவா? புதுக்கோட்டைக்கு அருகே உள்ள சித்தன்னவாசல் எனும் குகை கோவில்ல ஒரு இமேஜ் இருக்கான். ஓகேவா? அந்த இமேஜ் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த, ஓகேவா, ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த யாருடைய ஆட்சி காலம்? அவனிப சேகர ஸ்ரீ வல்லபவன், ஓகேவா, என்ற பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலம். புரிஞ்சா? ஒன்பதாம் நூற்றாண்டு புதுக்கோட்டைக்கு அருகே உள்ள சித்தன்னவாசல் என்ற குகை கோயில்ல, அந்த குகை கோவில்ல இருக்கக்கூடிய ஓவியமா ஓவியம் என்ன சொல்றாங்க? ஓவிய கருவூலம் அப்படின்றாங்க.
அந்த ஓவியம் எப்போ வரையப்பட்டது? ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னனான அவனீப சேகர ஸ்ரீ வல்லபன் என்ற பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்துல இருந்த ஒரு ஓவியனுக்கு பேர் என்ன? மதுரை ஆசிரியரான இளம் கௌதமன். இளம் கௌதமன் அவரு தான் அந்த ஓவியத்தை வரைகிறாரு. புரியுதா? சித்தன்னவாசல் ஓவியத்தை வரைகிறாரு. ரொம்ப அழகான ஓவியம், தமிழ் ஓவியத்தின் கருவூலம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்திருப்பீங்க. தமிழ் ஆஹ் தாமரை, தடாகம், ஆடல், அணங்குகள், அரசன், அரசி ஓவியங்கள் நிறைய நிறைய இருக்குமா. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், பார்த்து புரிஞ்சுங்க. இதுதான் அந்த ஓவியம். ஓகே, இப்ப பாருங்க, சித்தன்னவாசல் முடிஞ்சிச்சா? இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் சோழர் கால வனப்பு மிக்க ஓவியங்கள் தரும் எக்ஸாம்பிள் பாருங்க. சேரர் வந்து பார்த்தாச்சு, பள்ளர் காலத்தின் ஓவிய எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு. இப்போ சோழ கால ஓவியத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன? தஞ்சை பெரிய கோயில். சோழ கால ஓவியத்துக்கு சிறந்த கோயில் எடுத்துக்காட்டு தஞ்சை பெரிய கோயிலை போய் பாத்தீங்க அப்படின்னா, கவின்மிகு கைலை காட்சிகள் கண்களுக்கு விருந்தளிப்பன. சேரமான் சுந்தரர் கையில சொல்லும் காட்சி, சிவபெருமான் முப்பெரும் எரிந்த காட்சி, சுந்தரரை தடுத்தாலும் கோலம், நாட்டிய மகளிர், மாமன்னன் ராசராசன், கருவுத்தேவர் முதலிய ஓவியங்கள் எல்லாமே எங்க இருக்குன்றாங்க? தஞ்சை பெரிய கோயில்ல சோழர்களுடைய ஓவிய வரலாற்றுக்கு எடுத்துக்கிட்ட சொல்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா இது விஜயநகர அரசினுடைய மன்னருடைய ஓவியத்துக்கான காணப்படும் இடங்கள் எங்கன்னு பார்க்கலாமா? ஆஹ் திருவரங்கம், திருப்பதி, தில்லை, திருவாரூர். குடந்தைனா என்ன? குடந்தை என்பது கும்பகோணம். ஓகேவா? கும்பகோணம் சொல்லுவாங்க, மறு பேர்ல வரும். ஓகேவா? மதுரை, காஞ்சி முதலான இடங்கள்லாம் விஜயநகர பேரரசின் ஓவியங்கள் காணப்படுகிறது. அப்போ சேரர் பார்த்தாச்சு, சோழர் பார்த்தாச்சு, ஆஹ் பல்லவர்கள் பார்த்தாச்சு, நாயக்கர்களும் பார்த்தாச்சு. ஓகேவா? அடுத்து கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை தொடக்கத்துல தஞ்சை ஆண்ட, ஓகேவா, மராட்டிய அரசர்கள் புரிஞ்சுக்கணும். தஞ்சையை ஆண்ட எப்போ? பதினெட்டாம் நூற்றாண்டுல தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள், ஓகேவா, அங்க அந்த காலகட்டத்துல ஓவியம் நன்கு வளர்ச்சி பெற்றதாக கூறுறாங்க. எப்போ? மராட்டிய மன்னர் தஞ்சை ஆளும் போது அந்த கால பதினெட்டாம் நூற்றாண்டுல ஓவியக்கலை நன்கு சிறப்புற்றதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஓலைகளிலும் கண்ணாடிகளிலும் தந்தங்களிலும் ஓவியங்கள் தீட்டப்பட்டன. அந்த தீட்டப்பட்ட ஓவு ஓவியங்களுக்கு அழகுக்கு ஏற்ப பாருங்க, வனப்புக்கு ஏற்பனா, வனப்பு என்பது என்ன? வனப்பு என்பது அழகு. ஓகேவா? வனப்புக்கு ஏற்ப ரத்தினங்கள் பொறிப்பாங்களாமா. ஒரு இமேஜ்ல, ஜஸ்ட் ஒரு ஓவியத்துல அந்த அழகுக்கு ஏற்ப ரத்தினங்கள் பொறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, அப்ப எவ்வளவு ஒரு விஷயமா இருக்கு பாருங்க ஓவியம் என்பது.
ஓகேவா? ஸோ இதுதான் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அழகாக முடிச்சு வச்சு பாருங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கேன், பாயிண்ட் மிஸ்ஸே ஆகாது. ஓகேவா? ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா போயிட்டு இந்த book back, fill in the blanks, குருவினா, சிறுவினா, பெருவினாவுக்கு அட்டன் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சிம்பிளா முடிஞ்சிடும். ஓகேவா? ஏன்னா இதன் அடிப்படையில் அழகா நான் சொல்லி முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாடம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.